வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு ஹோட்டல் ஸ்டைலில். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். பாத்திரம் ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். இந்த ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. இதில் கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவை சேர்க்குறேன். லைட்டாக வெண்டைக்காவை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் அந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நான் இதை எடுத்துடுறேன். ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நான் அதே ஆயிலில் வந்துட்டு 10 பல் பூண்டு, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு 2 தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் அதே பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்கேன். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக ஜீரகம். இது பொரிஞ்சு வர்ற டைமில் 3 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக வெங்காயம் இதெல்லாம் போட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிறது சேர்த்துக்கலாம். இது கூட 2 துண்டு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். லைட்டாக தண்ணி ஊற்றிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கலர் கலரிக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் புளி வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் அதையும் சேர்த்துருக்கேன். சேர்த்து லைட்டாக கலக்கி விட்டுக்கலாம். இனிமேல் இது லைட்டாக கொதிச்சு வர்ற டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்க வெண்டைக்காவை இது கூட சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். கொஞ்சம் திக்காகட்டும். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக கொத்தமல்லி எல்லாம் தூவி இறக்கிக்கலாம்.